உலகெங்கிலும் வாழும் எனது அருமை விருச்சிக ராசி நேயர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்டில் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டு 2025 புதிதாக ஒரு நபர் வரப்போகிறாங்க அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த நபர் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை நல்லதாக பாசிட்டிவாக கொண்டு போக போகிறாரு அப்படிங்கிறது உண்மை. கண்டிப்பாக இந்த வீடியோ அப்படிங்கிறது விருச்சிக ராசி நேயர்களுக்கு ரொம்ப தேவையான வீடியோ அப்படிங்கிறது சொல்லலாம். ஏன்னா இந்த நபர் வருவதை உங்களால் தவிர்க்கவே முடியாது. கட்டாயம் இது நடக்கும். இது பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக அந்த நபர் எந்த மாதிரி வருவார், நட்பாக வருவாரா உறவாக வருவாரா அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன் நட்பு உறவு அப்படிங்கிற டாப்பிக்கில் உள்ளே போகிறோன்னா, விருச்சிக ராசி நேயர்களை 2024 மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையே நட்புங்கிற சரி உறவிலும் சரியா நீடித்ததாக விருச்சிக ராசி கிடையவே கிடையாது. வேறு எந்த ராசியாக இந்த அளவுக்கு நான் தெளிவாக சொல்கிறேனா இல்லையோ சொல்ல முடியும். மனதளவில் எந்த ஒரு அன்பையும் நம்மால் உறுதியாக சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், அவ்வளவு வருத்தப்படுவீங்க. உறவுகள் உங்களுக்கு என்ன தெரியுமா, நொறுங்கி போயிருக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ஒவ்வொரு உறவுக்கும் ஒரு காலகட்டத்தில் பயணிப்பாங்களே தவிர அது கண்டினியூவாக ஆயிருக்காது. நட்புகள் நீங்கள் என்னதான் க்ளோஸாக பழகினாலும் சரி, உங்களை யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர உங்களுக்கு சாதகமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. இந்த சேனலில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். உங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அலுவலகத்துலேயும் சரி, அப்படி இல்லையா உங்களுடைய உறவுக்காரங்களையும் சரி, இல்லை நண்பர்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு இந்த உறவு நட்புங்கிற விஷயத்தில் ஏமாந்து இருப்பீங்க உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் 20 வயசு இல்லை 40 வயசு, ஏன் 60 வயசாக இருந்தாலும் கூட பரவாயில்லைங்க. எந்த சூழ்நிலையிலும் நட்பு உங்களுக்கு மிகப்பெரிய அவமானத்தையும் வேதனையையும் கொடுத்திருக்கும். இந்த உறவு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். 12 வருஷமாக நான் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன் அப்படிங்கிறது கூட 12 ரெண்டே நிமிஷத்தில் உங்களை விட்டு போகிறாங்க பாருங்கள். இந்த வாழ்க்கை அந்த மாதிரி ஒரு வருத்தத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கும். ரொம்ப அருமையாக அழகாகவே வந்து நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ அதுதான் எதிர்பார்க்குறீங்க. அந்த அன்பு அந்த உறவு கொடுக்காது. நம்மளால் எது முடியாதோ அதை செய்ய சொல்லி அந்த உறவு நம்மளை விட்டு நவுந்திருக்கும். பணத்தின் மீது அதிகமாக அக்கறை உடைய உறவு உங்களுக்கு பண பிரச்சனையினாலே வெளியில் போயிருக்கும். உங்களிடமிருந்து எவ்வளவு இருக்கோ அத்தனையும் கறந்துட்டு போயிருப்பாங்க. விருச்சிகராசி நேயர்களை, அன்பை கொடுத்துவிட்டு அந்த அன்புக்காக ஏங்குகிறது பாருங்க.
நீங்கள் தான் அன்பு இல்லையா அப்படின்னு நினைக்கிற நீங்கள் முக்கியமான விஷயம் ஒன்று, அன்பால் காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறீங்க. எது உண்மையான அன்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே வயசு முடிஞ்சிடும். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உண்மையான அன்பு நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கை மிகப்பெரிய வரம் கொடுக்கும். உங்களுடைய 7ஆம் வீடு சுக்கிரன் வீடு, களத்திரஸ்தானம், 2ஆம் வீடு குரு. நீங்கள் எப்போதும் வாழ்க்கையில் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போனாதான் வாழ்க்கை. 7ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனாக இருக்கிறதால நீங்கள் ஆசைப்படுவீங்க, நடக்காது, ஆம் விட்டுருவீங்க. ஆசைப்பட்டு ஏமாற்றுவாங்க பாருங்கள், அப்படியே மனசு வெடிக்கிற மாதிரி போகும். இந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது முதல் முறை அல்ல, நிறைய முறை ஏற்படும். அன்புக்காக ஏங்குறது கூட பரவாயில்லைங்க, அந்த அன்பே கிடைக்காம போகுது பாருங்கள், அதுதான் வரும். இந்த உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமாக 3 விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விட்டு கொடுத்து தான் வாழ வேண்டும். ஆனால் இந்த 2025 கிடைக்கக்கூடிய உறவு உங்களுக்கு மிக மிக பலமாக இருக்க போகுது. எந்த விதத்தில் பலமாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் ஒரு போர்க்குதிரையை ஒரு வீரன் எப்படி சந்தித்து சமாளித்து வாழ்க்கையை திறம்பட கையாளுகிறானோ அதே மாதிரி எல்லா அவமானம் அசிங்கம் எல்லாத்தையும் கடந்து ஒரு தலை உறவையும் சாய்ந்து நீங்கள் ஜெயிப்பீங்க. ஒரு தலை உறவுன்னா என்னென்னா உங்களுக்கு மட்டும்தாங்க வாழ்க்கை பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது. ஒரு பொம்மை மாதிரி உங்களை ட்ரீட் பண்ணுறாங்க, அப்செட் பண்ணி வாழ்கிறீங்க. வெளிப்படையாக சொல்கிறேன், அவங்க தோள் மீது சாய்ந்து உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு 5 நிமிஷம் பொறுமையாக கேட்க தான் நீங்கள் யோசிப்பீங்க. உங்களை ஒரு நிமிடம் கூட சிந்திக்க கூட விட மாட்டாங்க. உங்களுக்கு இதை செய் என்று சொல்லவும் யாரும் இல்லை. நீங்கள் அன்பாக இதை சொல் அப்படின்னு கேட்குறதுக்கும் ஆள் கிடையாது. உங்கள் அன்பை கூட தராஸ் தட்டில் வைக்கிறது மாதிரி பண்ணி பார்ப்பாங்க. நிறைய விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ போகிறதுக்கான ஒரு முதல் காரணம் சொல்கிறேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களோட பிரச்சனை என்ன தெரியுமா? மன வியாதி தான். மன கஷ்டங்கள் அதிகமாக சந்திக்கிறீங்க. மன ரீதியான கஷ்டங்கள் அப்படிங்கிறது என்னென்னா, வெளியில் யார்கிட்டையும் உங்களுக்கு என்ன நடக்கிற விஷயத்தையும் ஷேர் பண்ண முடியலை. ஏன்னா உங்களுக்கு அந்த பக்குவம் இல்லை. அப்படிங்கிறத தாண்டி நாம் தப்பாக எடுத்துப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம், அதுவும் பணம் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப நம்மளை ஏமாத்துறாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம், தப்பான ஒரு முடிவை எடுக்க தயங்காமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்கள். ஏன்னா வாழ்க்கை உங்களுக்காக வாழுங்க. இந்த 2025 வரக்கூடிய நட்பும் உறவும் உங்களுக்காக மட்டுமே இருக்குங்க. அவங்க இது சொல்கிறாங்க, அன்போ பேசுகிறாங்க. நம்மளுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் விட்டு நம்மளை யாருமே சாப்பாடு சாப்பிட்டீங்களான்னு கேட்குறதுக்கு ஆள் கிடையாது. நம்ம வண்டியில் பெட்ரோல் இருக்கா, நம்ம பாக்கெட்டில் பணம் இருக்கா அப்படிங்கிறத கூட தெரியாமல் நிறைய பேர் நம்ம கூட பழகுறாங்க. அவங்களுடைய தேவை அவங்களுக்கு நாம் இருப்போமா, அவங்களுடைய பிரச்சனையே நம்ம சரி பண்ணுவோமாங்கிறது மட்டும்தான் யோசனையை தவிர வேறு எதுவுமே கிடையாது. விருச்சிக ராசி நேயர்களே, நீங்கள் சிக்கல் இல்லாமல் இருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த சிக்கலை சமாளிக்கக்கூடிய பெஸ்ட் டைம் வரும்போது விட்டுறாதீங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. எது போனாலும் பரவாயில்லைங்க, பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற உங்களுக்கு உண்டு. ஏன்னா ஒரு வருத்தம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதை செக் பண்ணி பாருங்களேன். நிறைய விருச்சிக ராசிக்கு ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த பிரச்சனை ரெடியாக இருக்கும். இந்த மாதத்தோட இந்த பிரச்சனை முடியுதுன்னு நினைப்போம், அடுத்த மாதம் ஒன்று ரெடியாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு பிரச்சனையை நம்ம சரி பண்ணிக்கிட்டே வாழ்க்கையை கொண்டு போகணும். சரி, தைரியமாக ஒரு முடிவு எடுத்துடலாம், இனிமே இதுதான் அப்படின்னு பார்த்தா போடா தனியாகவே நம்ம வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை மீண்டும் ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும். எந்த ஒரு டிசிஷனையுமே சரியாக எடுக்கவே முடியாது. விருச்சிகராசி நேயர்களே, அவர்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளை மாற்றிக்கிட்டாலும் குடும்பத்தில் என்ன நடந்தாலும் சரி நம்ம தனி மரமாக இருக்கணும். இதுதான் வாழ்க்கை. என்ன காரணம் என்ன சொல்கிறேன்னா தெரியும் தெரியாது. எந்த ரிஸ்க் எடுத்து பாருங்கள். அந்த ரிஸ்க் எடுத்தால் தம்பியாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், ஏன் கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், அதையும் தாண்டி கட்டிய மனைவியோ கணவனோ யாருமே நம்மளை புரிஞ்சுக்கலைன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே தவிர க்ளோஸாக இருக்கக்கூடிய நண்பர்களே சில நேரத்தில் கொடுத்துருவாங்க. அதிகமான விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய அழாத துயரத்தை அதிகமாக கொடுப்பாங்க. புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லையே, நம்ம தவறு பண்ணிட்டோமா, நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கு ஆள் இல்லையேன்னு யோசிக்கிறீங்களே தவிர கேவலமான ஒரு விஷயம் சொல்லட்டுமா, நமக்கு தெரிந்து தவறை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம், வேறு என்ன செய்கிறதுக்கு, அங்கேயே வந்து அன்புக்காக ஏமாறுகிறோம். இன்னொரு விஷயம் சொல்கிறோமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவறு பண்ணுறதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? நம்ம தவறை செய்ய தூண்டுறாங்க. அவங்க சந்தோஷமாக, அவங்க அன்பாக, அவங்க பாசமாக வச்சுருந்தா நம்ம ஏங்க தவறு பண்ண போகிறோம்? நம்ம தவறு பண்ணுறதற்கு சுற்றி உள்ளவங்களும் ஒரு காரணம்தான். ஆப்போசிட்டில் உள்ளவங்க நம்ம தவறு செய்வதற்கு உறுதுணையாக இருக்கிறாங்களே தவிர அதை கண்டுக்கிறது இல்லை. என்ன தவறு செஞ்சாலும் நாம் நேர்மையாக இருக்கணும். மனசில் ஒரு நம்பிக்கை, புது புது மனிதர்களை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு மட்டும் எப்போதுமே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. அந்த பிரச்சனையை அனுபவிக்க முடியாமல் நிறைய விருச்சிக ராசிக்காரவங்க செய்யக்கூடிய தவறு தான் இரண்டு. இரண்டாம் திருமணம் சில பேர், கடன் ஒரு சில பேர், நோய் புதுசு புதுசாக பிரச்சனைகள் வருதோ இல்லையோ புதுசு புதுசாக நோய்கள் வரும். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு தான் வரும். மன அழுத்தம், மனவலி, சொல்ல முடியாத சில பிரச்சனைகள், இது ரெண்டும் 2025 கண்டிப்பாக சரியாயிடும், சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு ஒரு வரியில் நான் சொல்லிட்டு போனால் அதுக்கு என்ன காரணம்னா, ஏன்னா நிறைய விருச்சிக ராசிக்காரவங்க சொல்கிறது என்ன தெரியுமா? அடி வாங்கி என் உடம்புல சக்தியே இல்லை. நிறைய பேர் சொல்கிறது இதுதான். ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது சூப்பராக இருக்குது. அதை விட தாண்டி சனி முடியுது, 30 வருஷத்துக்கு அப்புறம்தான் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். 18 மாதம் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த அர்த்தம சனி முடியுது. அடுத்து 2.75 வருடம் ஒரு நல்ல நேரத்தில் ஞானகாரகன் கேது உங்களை நல்ல நிலைமையில் உட்கார வச்சு உங்கள் பிரச்சனையை சரி பண்ணி உங்கள் மனசை டச் பண்ணுற மாதிரி ஒரு லைஃப் அமைய போகுது. உங்களுக்குன்னு ஒரு ஆனந்த பூங்காற்று கொடுக்கக்கூடிய ஒரு அன்பான பரிசு உங்களை தேடி வருதுங்க. நல்லதே பண்ணுறோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக நல்லதுங்கிறது நடக்குங்க. சனி பகவான் உங்களுக்கு உற்ற துணையாக இருக்க போகிறாரு. நல்ல பரிசு, நல்ல வாய்ப்பு கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்க. மிஸ் பண்ணிடாதங்க. வாழ்க்கையில் நீங்கள் பரிபூரணமாக உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல உறவு, நல்ல நட்பு. ஏன் நீங்கள் ஃப்ளைட்லேயே போகிறதுனாலும் ஃப்ளைட்டில் போகிற அளவுக்கு டிக்கெட் போட்டு கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு ஒரு நல்ல உறவு, மனை வீடு யோகம் வாங்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் இருமடங்காகும். சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நல்ல நேரம் கூட சொல்லலாம். இதை பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள், வசமாக்கி கொள்ளுங்கள் கூட சொல்லலாம். இப்படியாக வாழ்க்கையை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். ஏன் இவ்வளவு தூரம் சொல்கிறேன்னா, விருச்சிக ராசிக்காரவங்களே பாசிட்டிவான டைம் அப்படிங்கிறது தெரியாமலேயே நம்ம பயன்படுத்தக்கூடியது. நம்மளுக்கு இதுதான் பாசிட்டிவான டைம் சொல்லக்கூடிய பிரபஞ்சம் உங்களை உங்கள் மனசில் ஏற்படக்கூடிய உங்களுக்கு தப்பு மதிப்பு தரக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ இன்னும் சில பெஸ்ட்டான வீடியோ அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக வரப்போகுது. லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரவங்களே வரக்கூடிய உறவும் நட்பும் உங்கள் வாழ்க்கையில் புது தெம்பும் சந்தோஷமும் தைரியமும் கொடுக்கும்னு நம்பலாங்க.